Hi friends, welcome to Kurinji Jewels. இன்றைக்கி நம்ம குறிஞ்சி ஜுவல்ஸில் மைக்ரோ பிளேட்டடில் வரக்கூடிய முகப்பு செயின், ஷார்ட் செயின் இதெல்லாமே பார்க்கலாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவோட கிவ்அவே கிஃப்டாக இந்த கம்பல் தான் கொடுக்க போகிறோங்க. இந்த கிவ்அவேயில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு நம்மளோட குறிஞ்சி ஜுவல்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு லைக் பண்ணி லைக் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிவிடுங்க. அதுலேருந்து ஒருத்தவங்கள செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட்டை நம்ம கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா மைக்ரோ பிளேட்டில் வரக்கூடிய லக்ஷ்மி அம்மன் கம்பல். இது சென்டரில் வந்து லக்ஷ்மி அம்மன் உருவம் வந்து சுற்றி ஒரு லைன் ஃபுல்லாக க்ரீன் ஸ்டோன் வந்திருக்கு. அதுக்கப்புறம் கெம்பு ஸ்டோன் வந்திருக்கு. கீழே இந்த மாதிரி ஹேங்கிங்கோடு வந்திருக்கு. இது திருகாணி இந்த மாதிரி டைப்பில் வந்துடும். ஸ்க்ரூ டைப்பில் திருகாணி வந்துடுங்க. இப்போ இதோட ரேட்டு டூ எயிட்டி. இப்போ இதிலே இன்னொரு ஃபுல்லாக கெம்பு ஸ்டோன் உள்ளது இருக்குது, அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கெம்பு ஸ்டோனில் வந்துடும். லக்ஷ்மி அம்மன் உருவம் வந்து கீழே இந்த மாதிரி ஹேங்கிங் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரூ பேக் திருகாணி. இதுவும் உங்களுக்கு டூ எயிட்டி மட்டுமே. நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சான்பாலி டிசைனில் வரக்கூடிய கம்பல். ரொம்ப அழகான ஒரு டிசைனுங்க. இதோட திருகாணி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கில் வந்துடும். ஸ்க்ரூ டைப்பில் திருகாணி வந்துடும். இதோட ரேட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டூ எயிட்டி மட்டும்தான். ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல கெம்பு ஸ்டோனில் வரக்கூடியது. ரொம்ப அழகாக இருக்குங்க இது. இது உங்களுக்கு ரொம்ப பெரிய சைஸும் இல்லை, அதே சமயம் ரொம்ப சின்னதாகவும் இருக்காது, மீடியம் சைஸில் இருக்கும். இது வேணுன்றவங்களும் உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மைக்ரோ பிளேட்டில் வரக்கூடிய ஜிம்கா. அதுவும் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய டிசைனில் இருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு பேட்டர்ன், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதோட திருகாணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். இது கம்பல் சுற்றியுமே உங்களுக்கு பேக் சைட்லேயும் இந்த மாதிரி ஸ்டோன் ஃபினிஷிங்கோடு இருக்கும் பாருங்கள். ரொம்ப அழகான ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன் உள்ள ஜிம்கா. இதோட ரேட் பாருங்கள், ரொம்ப நல்ல ஒரு ப்ரைஸு, த்ரீ எயிட்டி மட்டும்தான். இதுலேயே ஃபுல்லாக கெம்பு ஸ்டோன்லேயும் இருக்குது, நான் அதையும் காமிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அதே கெம்பு ஸ்டோனில் வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப அழகான ஜிம்காங்க. இதுவும் மைக்ரோ பிளேட்டடு, உங்களுக்கு ஃபேன்சி ஐட்டம் இல்லை. இதோட திருகாணியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பில் வந்துடும். இதுவும் உங்களுக்கு பேக் சைட்லேயும் ஸ்டோன் ஃபினிஷிங்கோடு இருக்கும். நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. ஆனால் ரேட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட்டில் இருக்கும். இதுவும் த்ரீ எயிட்டி மட்டும்தான். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. Three eighty.
நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நடுவில் லக்ஷ்மி அம்மன் உருவம் வந்து கீழே ஃபுல்லாக கெம்பு ஸ்டோன் வந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு லைன் உங்களுக்கு முத்து வந்திருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பால் டைப் வந்து அதுக்கப்புறம் ரோப் டிசைன் வந்திருக்கு. இதுக்கு பின்னாடி உங்களுக்கு நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி போடுறதுக்கு பேக் செயினோடு வந்துடும். ஷார்ட் டைப்பில் போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு செட்டு இது. நீங்கள் சாரியோட சல்வாரோட எதோட பேர் பண்ணாலும் ரொம்ப அழகாக இருக்குங்க இது. இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் வந்திருக்கு. ரொம்ப அழகான ஒரு செட்டு. இது வந்து உங்களுக்கு மைக்ரோ பிளேட்டடு, அதனால் உங்களுக்கு அப்படியே ஃபினிஷிங் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ஆனால் இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. Four fifty. Next one பாருங்கள், மல்டி ஸ்டோனில் வரக்கூடிய பெண்டன்ட் வச்சு இந்த மாதிரி பால் டைப் வந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி செயின் வந்து இந்த இடத்துல ஒரு சின்ன பால் டைப் கொடுத்துருக்காங்க. இந்த செயினோட லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். பேக்கில் வந்து அட்ஜஸ்டபிளுக்கு உங்களுக்கு வளையம் கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் நல்லா இறக்கி போட முடியும். இது வந்து மைக்ரோ பிளேட்டடில் இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல லைஃப் கிடைக்குங்க. ஆனால் ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். இதோட ரேட்டு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு நல்ல டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்லேயே வந்துடும். மினி பெண்டன் ரொம்ப சிம்பிளாக போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு set four fifty. Next one பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின்லேயே ஓம் டாலர். இது வந்து உங்களுக்கு ஓம் டாலர் போட்டது. டாலர் வந்து உங்களுக்கு ஃபார்மிங்கில் வந்துடும். செயின் உங்களுக்கு micro box type chain, eighteen inches chain போட்டது. இது உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். வேணுன்றவங்க உங்களோட ஆர்டர் சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. இதுவும் ஃபோர் ஃபிஃப்டி மட்டும்தான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முகப்பு செயின் வந்திருக்கு. இது வந்து இந்த முகப்பு செயின் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் லக்ஷ்மி அம்மன் உருவம் வந்திருக்கும். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய பாக்ஸ் டைப் செயின் இந்த மாதிரி ஒரு பால் டைப் வந்து வந்திருக்கு. இதோட ரேட்டு லென்த்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும். நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்குங்க. இது உங்களுக்கு மொட மொடலாம் இருக்காது, நல்ல ஃப்ளெக்சிபிள். இதோட ரேட்டு பாருங்கள், நல்ல ஒரு ரீசனபிளான ரேட்டு தான், ஃபைவ் நைன்ட்டி. இந்த முகப்பு செயினோட ரேட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் நைன்ட்டி நைன்ட்டி மட்டுமே. லென்த் வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வந்துடும்.
இதில் எது வேணுமோ உங்களுக்கு உங்களோட ஆர்டரை சட்டுன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான கிவ்அவே வின்னர் யாருன்னு பார்த்துக்கலாங்க. மொத்தமாக நமக்கு இருபத்தெட்டு கமெண்ட்ஸ் வந்திருக்கு. இதில் வந்து ஒருத்தவங்களை நம்ம ரேண்டமாக செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வின் பண்ணவங்க பார்த்தீங்கன்னா Dhanam Sri. Congratulations sis. Like number thirty six super sister.